மருதாணி பூ. அழகான ஒரு பேர் சிஸ்டர் மருதாணி பூ. எவ்வளோ அழகு இல்லை சிஸ்டர் மருதாணி. மருதாணின்னு சொல்லும் போதே செவக்குது. அவ்வளோ அழகு. ரொம்ப அழகா வச்சிருக்கீங்க சிஸ்டர் பேரு. I like it. Hi Vimal. Hi. லைக்கே போட மாட்டீங்க. என்ன எல்லாம் கமெண்ட் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க. கமெண்ட் பண்ண கையோட லைக் போட்டால் எவ்வளோ லைக் ஆயிருக்கும். டபுள் டிப் பண்ணுங்கல்ல லைவை, இந்த வீடியோவை டபுள் டச் பண்ணுங்க. ஹாய். வீட்டில் என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். சாப்பிட்டேன் ராமநாதன் பிரதர், சாப்பிட்டேன். சூர்யா ஆமா. ரெமோ ஹாய். சாப்பிட்டாச்சா ரெமோ? Welcome. Thank you. Like போட்டாச்சு எல்லாருக்கும். Thank you so much. Thank you. Hi Periyasamy. அப்படியா ரெமோ? வரேன். ஐயோ, டெய்லி லைவ் வரேன், 100 ஷார்ட்ஸ் போடுறேன், அப்பயும் மிஸ் you. என்ன ஃபீலிங்க? ஆமா Surya, yes. Nila. Thank you Vinu. Like போட்டவங்களுக்கெல்லாம். Like போடாதவங்களுக்கும் thank you சொல்கிறேன். ஏன் சொல்லுங்க? அப்போ தான் லைக் திருப்பி போட்டுருவீங்கல்ல. லைக் அண்ட் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க தந்தையாரே. வெங்கடேஷ் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் நிலா. Hi VIP. சாப்பிட்டேன் தகப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் இந்த ஐடி மானிட்டேஷன் ஆகலைங்க சங்கர். அடடா, பாட்டாவே பாடிட்டா இருப்பா. அடடா அடடா. ஹாய் மணி.
ஹாய் முகமது சமீர். நேற்று வந்தீங்களா? ஹாய் பாபு. ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர் சமீர், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அக்கா. வணக்கம் நவீன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஐயோ! எம்எஸ் தோனி ஹாய். என்ன போய் பேர் கேட்குறீங்களே, நான் என்ன சொல்லுவேன்? அப்படியா ரெமோ? சொல்லிடுறேன். எங்க மாம்ஸ் கிட்ட சொல்லி சுத்தி போட சொல்றேன். Thank you. நான் நாதாவா உங்க பேரு? நந்தான் கூட இல்லை, நாதா தான் போட்டிருக்கீங்க. நான் என்னங்க பேர் சொல்றது? அவங்களோட ஜாதகத்தோட பேர் என்னவோ அதை கேட்டு வைங்க. இன்னைக்கு ஆன்லைனில் எவ்வளோ ட்ரெண்டிங் இருக்குது. ஸோ அதில் ஒன்று சூஸ் பண்ணி தாராளமாக வச்சுருங்க. யார்கிட்டயாச்சும் கேட்டு ஏடாகூடமா சொல்ல போகிறாங்க. லைக் போடாத லைக் போட்டுருங்க. வீடியோவை, லைவ் வீடியோவை.